அழிவின் விளிம்பில் இருக்கும் இருபது வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
பாஜகவால் வேலைவாய்ப்பு வழங்க முடியாது என்பதை நாட்டில் உள்ள இளைஞர்கள் நன்றாக புரிந்து கொண்டிருப்பதாக Congress பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி விமர்சித்துள்ளார். சர்வதேச தொழிலாளர் அமைப்பு மற்றும் மனித மேம்பாட்டு நிறுவனம் வெளியிட்ட இந்திய வேலைவாய்ப்பு அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குறித்து பேசிய அவர், இந்தியாவில் உள்ள மொத்த வேலை இல்லாதவர்களில் எண்பத்து மூன்று சதவீத பேர் இளைஞர்கள் என்று தெரிவித்தார். இரண்டாயிரம் ஆண்டில் படித்த வேலை இல்லாத இளைஞர்களின் எண்ணிக்கை முப்பத்து ஐந்து புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்தது. அது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அறுபத்து ஐந்து புள்ளி ஏழு சதவீதமாக உயர்ந்துள்ளது. மறுபுறம் பிரதமரின் தலைமை பொருளாதார ஆலோசகர் வேலையின்மை பிரச்சனையை அரசால் தீர்க்க முடியாது என்று கூறுகிறார். இதுதான் பாஜக அரசின் உண்மை நிலை. பாஜகவால் வேலைவாய்ப்பை வழங்க முடியாது என்பதை இன்று நாட்டின் ஒவ்வொரு இளைஞர்களும் புரிந்து கொண்டுள்ளனர். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க Congress கட்சி உறுதியான திட்டத்தை வகுத்துள்ளது. காலியாக உள்ள முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும் என்று Congress உறுதியளிக்கிறது. டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பை முடித்த இளைஞர்களுக்கு ஆண்டிற்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான பயிற்சி பணி வழங்கப்படும். வினாத்தாள் கசிவிற்கு எதிராக புதிய கடுமையான சட்டத்தை Congress கொண்டு வர உள்ளது. தொழில் முனைவோருக்காக ஐந்தாயிரம் கோடி ரூபாய் தேசிய நிதி ஒதுக்கப்படும். Congress அரசு வேலைவாய்ப்பு புரட்சி மூலம் நாட்டின் இளைஞர்களின் கரங்களை வலுப்படுத்தும். இளைஞர்கள்தான் நாட்டின் எதிர்காலம். அவர்கள் வலுவாக இருந்தால்தான் நாடு வலுவாக இருக்கும் என்றார்.